நீலகிரி மாவட்ட நிர்வாகம் காவல்துறை சார்பாகவும் வனத்துறை மற்றும் தீயணைப்பு சார்பாக உள்ளூர் மக்களுக்கும் இந்த நீலகிரி மாவட்டத்திற்கு சுற்றுப்பயணம் வர்ற சுற்றுலா பயணிகளுக்கு அன்பான வேண்டுகோள். நீங்கள் இந்த யூடியூப்பு, இன்ஸ்டாகிராமு இதெல்லாம் மாதிரி எங்கள் ஊரில் உள்ள ஒரு சிலர் வந்து தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக வந்து இந்த மாதிரி மலை மாவட்டத்தில் உள்ள அபாயகரமான இடங்களை சுற்றுலாத்தலம்னு வந்து வெளியில் வந்து மீடியாவில் வந்து காட்டுறாங்க. தயவு செஞ்சு உள்ளூர் மக்களும் சரி, இந்த டூரிஸ்ட் மக்களும் சரி, அந்த யூடியூப் சேனலில் வர்றதை பார்த்துட்டு இந்த இடத்துக்கு வராதிங்க. இந்த மாதிரி இடத்துல வந்து மாட்டிக்காதீங்க. ஒருவேளை நீங்கள் சுற்றுலாவுக்கு வரணும்னு ஆசைப்பட்டால் அதற்கான சுற்றுலா வழிகாட்டி மையமெல்லாம் இருக்குது. அவங்கள தொடர்பு கொண்டு பாதுகாப்பான சுற்றுலா வந்து நீங்கள் கண்டு அனுபவிச்சுக்கோங்க. ஆபத்தான இடத்துக்கு யாரும் வரக்கூடாதுன்னு உங்களை அன்போடு நாங்கள் கேட்டு கேட்டுக்கொள்கின்றோம். நம்ம எடுத்துட்டு மொத்தமாக ஒரு இது பண்ணிடலாம்.
எனக்கு இதிலிருந்து தான் ஏதோ வாமிட் எடுத்து இப்படி கீழே விழுந்த மாதிரி தான் தெரியுது.
நியூஸில் வாங்க, இந்த வாங்க.
ஆனால் இந்த சைடில் போன இதெல்லாம் பார்த்துட்டோம்ல, இருக்க சின்ன பாறை தான்.
இப்போ நமக்கு நம்ம வந்து பிளான் பண்ணிக்கலாம். என்ன ஆனால் கீழே வாங்க, கீழே ரொம்ப நேரம் நிற்க வேண்டாம், இங்கே நிற்க வேண்டாம், தண்ணி ஈரமாக இருக்குது.
பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும் ஏரியா. இதை நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டு தயவு செஞ்சு உள்ளூர்வாசிகளும் சுற்றுலா பயணிகளும் வரக்கூடாது என்று பேரிடர் முதல்நிலை பொறுப்பாளர் சார்பாகவும் அனைத்து துறை அதிகாரி சார்பாகவும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
ரோப் வந்து மேலே ஒட்டி கட்டாது, இதில் இறங்கும்
பாருங்க, மூன்று நாட்களாக போராடிட்டு இருக்கோம்.
ரொம்ப நேரத்தை இறங்க முடியாதுங்க. ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தோன்னு ஆகாது.
ஒரு சிறியவன் வந்து தற்கொலை முயற்சி செய்தார் என்று தகவலின் அடிப்படையில் வந்திருக்கோங்க.
நீங்கள் இறங்குவீங்க தானே கீழே? ராஜேந்திரன் இறங்குவார். யார் இறங்குவா கீழே?
நன்றி.
எனக்கு கம்பெனிக்கு யார் வருவா?
பேரிடர் முதல்நிலை பொறுப்பாளர் பிரகாஷ்.
பிரகாஷ்னா கீழே இறங்கிருவீங்க தானே?